அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையிலே நம்ம எல்லாம் பாக்கியசாலி என்ன சொல்லிலும், ஏன்னு சொன்னால் இவ்வாறான அனர்த்தங்கள் வந்த போதிலும் நமது கிராமம் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் சர்வசாதாரணமாக நமது மக்கள் அன்றாட வாழ்வை தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றோம். அது ஒரு பக்கம் இருக்க, அல்லாஹ்வின் கிருபை என்று தான் சொல்ல வேண்டும். நாம் அனைவரும் எந்தவித பாதிப்பும் இன்றி இருக்கின்றோம். அடுத்த பக்கம் நமது சகோதரர்கள், நமது உறவினர்கள், நமது அந்நிய மத சகோதரர்கள் மிகவும் ஒரு கஷ்டமான இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இந்த பேர் அனர்த்தமானது மிகவும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மக்கள் தனது அன்றாட வாழ்க்கையில் தேவைகளை இழந்த வகையில், அவர்களது வீடுகளை இழந்த வகை நிலையில் அவர்கள் மிகவும் ஒரு சிக்கலான இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். இந்த நிமிடத்துல தான் நம்மளால முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்ய வேண்டும். நம்மளால முடிஞ்ச உதவி என்ன தெரியுமா? ஒவ்வொரு தொழுகையிலையும் அவங்களுக்காக ரெண்டு ரக்கா தொழுது அவங்களுக்காக துவா செய்கிறது. சிறுவர்கள் இருப்பாங்க, பெரியவர்கள் இருப்பாங்க. அவர்களுக்கு கட்டாயமாக தேவையான பொருட்கள் அங்கராக இருக்கலாம், பிஸ்கட்டாக இருக்கலாம், மருந்து பொருட்களாக இருக்கலாம். உங்களோட வீட்டிலிருந்து என்ன பொருட்களை அவங்களுக்காக கொடுக்க முடியுமோ அந்த பொருட்களை கொடுத்து அவங்களுக்குரிய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டியது நம்மளோட கட்டாய கடப்பாடு. ஏனென்றா நம்மளோட பிரதேசத்தில் இருக்கிற மக்கள் நம்ம சந்தோஷமா சீரான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரோம். ஆனால் நம்ம சகோதரர்கள் அங்கே கஷ்டப்படுறாங்க, வீடுகளை இழந்து அனாதைகளாக இருக்கிறாங்க. எத்தனையோ உயிர்கள் பலியாக இருக்கிறது, எத்தனையோ சேதங்கள் நடந்திருக்கிறது. இதையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கலாம். ஏன் நம்ம இலங்கை மக்கள் என்ற வகையில நம்மளுக்கு ஒரு கடைப்பாடு இருக்கிறது. நம்மட மக்களை நம்ம தான் பார்க்கணும். எனவே எங்களோட ஊர் சார்பாக, அதாவது பொத்துவில் சார்பாக உங்களால் முடியுமான பொருட்களை பொருட்களை ஓய்வு பெற்ற கிராம நிலதாரி சுபைர் ஜீஸ் அவர்கள வீட்டில் கொண்டாந்து ஒப்படைங்கோ. அதற்கு நீங்கள் ஒப்படைக்கிற பொருட்களை உரிய இடத்திற்கு கொண்டு சேர்க்கிற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களால் முடிஞ்ச உதவியை கட்டாயமாக செய்யுங்க. ஒருவரின் தேவையை நிவர்த்தி செய்தால் அல்லாஹ் அவருடைய எழுபது தேவையை நிவர்த்தி செய்வான்னு சொல்லலாம். அந்த அடிப்படையில் நானும் நீங்களும் உங்களால் முடிஞ்ச பொருட்களை கொண்டாந்து அந்த உரிய நபர்கிட்ட சேர்த்தோம்னு சொன்னால் அவர் மூலமாக அவர் மூலமாக உரிய பிரதேசத்துக்கு அந்த பொருட்களை சேர்த்து அந்த நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யக்கூடிய ஒரு வழியாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவங்களால முடிஞ்ச உதவியை கட்டாயமாக செய்ய வேண்டும். செய்கிற.